தாத்தா வராரே கதற விட போறாரே அப்படின்னு இந்திய 2 திரைப்படத்தில் ஒரு பாடல் ஒன்று வந்துச்சு. நல்லா ஃபேமஸான ஒரு பாடல். அந்த பாடல் வந்து அந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய கதாபாத்திரத்திற்கு இந்திய 2 தாத்தாவிற்கு செட் ஆகுமோ இல்லையோ, நம்ம தாத்தா ஒருத்தர் இருக்காருங்க, அவருக்கு முழுக்க முழுக்க செட் ஆகுங்க. இந்த இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய சில சம்பவத்தை பார்க்குறப்ப முழுக்க முழுக்க அந்த பாடல் இவருக்குன்னு எழுதுற மாதிரி இருக்குங்க. தாத்தா வந்து கதற விட்டுருக்காப்புல ஒட்டுமொத்த திமுக கூட்டத்தையும். நம்ம முதல்ல இந்த காணொலி பதிவு செய்ததற்கு காரணமே இவங்க தான். சரி, இதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நினைச்சேன் நான். ஆனால் பார்த்தோம்னா இவன் இஷ்டத்துக்கு பேசுறாங்க, அவங்க அவங்க எப்படி நீங்க பேசலாம் அப்படின்னு ஒட்டுமொத்த திமுக யூடியூபர்ஸும் கதறிக்கொண்டு இருக்கிறார்கள் என்றால் நம்ம காதுல அப்படி தேன் வந்து பாயுமா இல்லையா? சரி, உங்க காதுலேயே தேன் வந்து பாயின்ன்றதுக்காக தான் இந்த பதிவு. ஐயா நம்ம தாத்தா அவர்கள் வந்து என்ன கதற விட்டுருக்காரு அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம எல்லாருக்கும் எடுத்து சொல்ல போறோம். பார்த்தலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக சில விஷயங்களை வந்து பேசி விட்டுருக்காரு. அந்த பேசின பேச்சின்மை தான் வந்து இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 30-40 செகண்ட் நினைக்கிறேன், அந்த செகண்டு குறிப்பிட்ட அந்த காணொலி துணுக்கம் மட்டும் எடுத்து போட்டு பரப்பிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி போய் பேசலாம், எங்கள் முதலமைச்சரை கேவலமாக பேசிவிட்டார், எங்கள் முதலமைச்சரை இழிவாக பேசிவிட்டார், சாதி வெறியோடு பேசிவிட்டார் ராமதாஸ் அவர்கள் அப்படின்னு சொல்லி கடுமையாக நான் வந்து ஐயா வந்து மரியாதை பேசுகிறேன், இவங்க ரொம்ப கொச்சையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது பின்னாடி வரேன் நான். ஐயா அவர்கள், ஐயா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் ஐயா வந்து என்ன பேசியிருக்காருங்கிறத போட்டு வரேன் பாருங்க.
உங்கள் அப்பா விட்டு சொத்தையா நாங்கள் கேட்குறோம். இது எங்கள் நாடு, எங்கள் பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்கள் மண். உனக்கு இங்கே என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் 10.5 நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது. உன்னை போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டால் நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்கள் முதலமைச்சர்?
நானும் 1க்கு 10 தடவை பார்த்துட்டேன். இதில் எப்படி என்ன தப்பாக பேசிட்டாருன்னு இவங்க எல்லாம் கதறிட்டு இருக்காங்க. எதையோ அறுத்து விட்ட பண்ணி மாதிரி. ஏன்டா கதறீங்க? உனக்கு இங்கே என்ன வேலை? உன்ட்ட எதுக்கு நான் வந்து நிற்கிறேன், உன்னை எதுக்கு நான் வந்து கோட்டையை சந்திக்கணும் அப்படின்னு ஐயா ராமதாஸ் அவர்கள் கேட்டதான் இவங்களுக்கு வலிச்சுக்கிச்சான். ஒரு முதலமைச்சர் கூட பார்க்காம எப்படி பேசார் பார்த்தீங்களா? அது ஒரு படி மேலே போய் சாதி வெறியுடன் பேசுகிறார். தமிழில் வைக்கிறாங்க, மாங்கோட்டை பிதுக்கப்பட்டது, அமுக்கப்பட்டது, கசிக்கப்பட்டது அப்படின்னு என்னென்னமோ கொச்சை எவ்வளோக்கு எவ்வளோ கொச்சைப்படுத்த முடியுமோ. இவங்க கேவலமான நபர்களுங்க. இந்த திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய திராவிடம் பேசக்கூடிய இருக்காங்களே, மிகவும் கேவலமான நபர்கள். ஒருத்தர் விமர்சனம் வச்சா விமர்சனத்தை எதிர்கொள்ளுங்கடா. அவர் என்ன கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரோ அதற்கு பதில் சொல்லி எதிர்கொள்ள துணிவு இருக்கா? அதை சொல்ல மாட்டாங்க. அவர் வந்து தலை சொட்டையா இருக்கு இப்படி தாங்க பேசுவாங்க. மாங்கோட்டை பிதுக்கப்பட்டது, pattali makkal katchi ஏதாவது வென்றிருக்கீங்களா, உங்களுக்கு ஜெயிக்கவே இல்லை, நீங்க எங்களை விமர்சனம் பண்றதுக்கு தகுதி இருக்கா? ஏண்டா ஜெயிச்சாதே பேசணுமா? இப்போ நீங்க தான் பிரதமர் ஆகல, உங்க கூட்டணி தான் பிரதமர் ஆட்சி அந்த அதிகாரத்தை பிடிக்கல, பாஜக பிடிச்சிருக்கு. அப்ப பாஜக எதுக்கு விமர்சிக்கிறீங்க?
நீங்க பிரதமரானாதே விமர்சிக்கணுங்கிறது இருக்காடா? முட்டா பசங்களா, நீங்க என்னடா சமூக நீதி பேசுறீங்க? என்ன பேசுறாங்க? பிரிச்சு பிரிச்சு நீங்க புழக்க போறாங்க. நீங்க விடுறதா இல்ல. ஐயா ராமதாஸ் அவர்கள் மீது வந்து இன்றைக்கு அவர் எடுக்கக்கூடிய சில அரசியல் நிலைப்பாடுகளை குறித்து நமக்கு விமர்சனம் இருக்கா அப்படின்னா இருக்கு. ஆனால் ஐயா அவர்களை வந்து இவங்க தரக்குறையா பேசுவதையும் வன்மத்தை கக்குவதையும் வந்து நம்ம கடந்து போக முடியாது. அவர் கேட்ட கேள்விங்கிறது வந்து நியாயமாக இருக்கு. அவர் சாதி வெறின்னு சித்தரிப்பான், அவர் வந்து இப்படி பேசுறார், வன்மத்தோடு பேசுறாரு, கலவரத்தை தூண்டாரு சித்தரிப்பான். எனக்கு என்னமோ தெரியல, திமுக கதற விட்டாலே மகிழ்ச்சியாக தான் இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னே தெரியலங்க, பிளட் லைன்ல கலந்துருச்சா தெரியல. திமுக ஒருத்தர் கதற விட்டாலே மகிழ்ச்சியா இருக்கு.
உங்க அப்பா விட்டு சொத்தையா நாங்கள் கேட்குறோம் 10.5.
உங்க டாடியோடைய சொத்தையா கேட்குறோம், இது எங்க மண்ணு எங்க பூமி, நான் எதுக்கு உன்ட்ட வந்து இடஒதுக்கீடு கேட்கணும், 10.5 வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கேட்க, அது குறித்து தான் பேசுறாப்புல. சரியான கேள்வி தானே. உனக்கு இன்னும் இங்கே என்ன வேலைங்கிறாப்புல. அப்போ என்னன்னா, முதலமைச்சரை வந்து எப்படி பேசலாம் அப்படி, உனக்கு இங்கே என்ன வேலைங்கிறாப்புல, இது என்னோட மண்ணுங்கிறாப்புல. அதில் கேட்குற அவருடைய மண்ணானா? ஆமாம், அவருடைய மண்ணு தான். இது தமிழருடைய பூமிப்பா, தமிழருடைய பூமி. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழரும் என்னுடைய மண்ணுன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கு. இதை கேட்கறது நீங்க யாரா? இது உனக்கு எரியுதுன்னா நீ யாரு முதல்ல? எனக்கு எரியல. எங்க ஐயா கேட்கிறாரு. உடனே என்ன செய்ய தெரியுமா? இவன் வன்னீர் போல, அதான் சாதி வெறியோடு பேசுகிறான், நம்மள திருப்பான். நான் வன்னீர் இல்லப்பா, சாதி வெறியோடலாம் பேசலப்பா. ஒரு தமிழ் தேசியவாதியாக எங்க தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா அதுல ஐயா ராமதாஸ் அவர்களும் வருவாப்ல. அவர் கேட்பதில் என்னன்னா தவறு? உங்களுக்கு என்ன வலிக்குது? கேட்பதில் என்ன தவறு? அவர் இந்த மண்ணு கேட்கிறார், எங்க மண்ணுங்கிறாரா? ஆமா, எங்க மண்ணு தான். இது தமிழர்களுடைய மண்ணு. இந்த மண்ணை வளப்படுத்துனது, வலிமைப்படுத்துனது, உருவாக்குனது தமிழர்கள். அதனால எங்க மண்ணுன்னு சொல்றதுல என்ன தப்பு? ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்றது 100% வந்து சரி, இல்லை எந்த ஒரு தவறும் கிடையாது. இங்க கதறாங்கன்னா இவங்களுக்கு வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு. நம்ம மண்ணை சேர்ந்தவர்களுக்கு வலிக்காது. இவங்களுக்கு வலிக்குதுன்னா வலிக்கிறவன் யாருங்கிறத பாத்துக்கோங்க. அடுத்து உன்னைய வந்து நான் கோட்டையில் சந்திக்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு போட்டார் ஒரு போட, இதுக்கு தான் கதறாங்க. என்ன முதலமைச்சர் கூட பார்க்காம என்ன உன்னைய வந்து கூட சந்திக்கணுமா, மரியாதையெல்லாம் பேசுறாரு. அவருக்கு ஐயா அவர்களுக்கு வந்து முதலமைச்சரை விட வயது மூப்பு, அரசியல் அனுபவத்திலையும் அவர் வந்து சிறந்தவராக இருக்கிறாரு. அப்ப அப்படின்றப்ப எல்லாத்துலேயும் மூத்தவராக இருக்கிறனால வந்து அவர் இப்படி பேசுறாரு ஐயா. இதுல என்னங்க, இதுல என்னங்க தப்பு? உன்னை வந்து கோட்டையில் சந்திக்கணுமா, எனக்கு அவமானமா இருக்குங்கிறாரா? இப்ப இதுல என்ன தப்புங்கிற நானு? ஏண்டா இது மட்டும் அப்படி சாதி வெறியோடு பேசுகிறார், இது வந்து எப்படி முதலமைச்சரை இழிவுபடுத்தலாம்னு தூக்கிட்டு வரீங்கடா? தமிழன் பிரச்சனை என்ன பேசினாப்புல திமுக தமிழர் பிரச்சனை கடந்த காலங்கள்ல முதலமைச்சர் யாரு பெரியதா? போலீஸ் கண்ணுல வச்சுதான் பெரியதா? முதலமைச்சர் என்பவர் முதல் வேலையால் பேசுறாரு இல்லையா? அப்ப மட்டும் கிளாப்ஸ் விட்டீங்க, விசில் அடிச்சீங்க. ஏண்டா அப்ப மட்டும் இனிச்சுச்சா? அப்ப அது முதலமைச்சர் இழிவுபடுத்துறது இல்லையா? எங்க வீட்டு கக்கூசு அடைச்சிருச்சுன்னா வந்து அடப்பெடுக்கக்கூடிய நபர் தான் முதலமைச்சர். நல்ல ஜாலியா இருந்திருக்கணுமே சொல்றப்ப. அப்ப அது முதலமைச்சர் இழிவுபடுத்துறது இல்லையா? ப்ரூஃப் வச்சிருக்கேன்ப்பா, பாருங்க.
முதலமைச்சர்னா யாரு? கும்பா. போலீஸ் கண்ணெல்லாம் வச்சிருந்தா கும்பா. எனக்கு வேலை செய்யறதுக்கு நான் நியமிச்சிருக்கிற முதல் வேலையாள். என்ன வேலையாள்? முதல் வேலையாள். என் வீட்டுல கக்கூஸ் அடைச்சிக்கிச்சு, என் வீட்டுல சாக்கடை அடைச்சிக்கிச்சு, யாரை கூப்பிடுறோம்? யாரை கூப்பிடுறோம்? கவுன்சிலரை கூப்பிடு, கவுன்சிலர் மேயரை கூப்பிடு, எம்எல்ஏவை கூப்பிடு, எம்எல்ஏ மந்திரியை கூப்பிடு, மந்திரி முதலமைச்சரை கூப்பிடு. என் வீட்டு சாக்கடை அடைச்சிச்சுன்னா சாக்கடை.
சாதிவாரி கணக்கெடுப்பு, குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டா நீங்க என்னன்னா மத்திய அரசு கை காட்டுறீங்க, அப்போதுக்கு நீங்க முதலமைச்சராக இருக்கீங்கன்னு ஐயா stalin அவர்களை பார்த்து கேள்வி எழுப்புறாரு ஐயா ராமதாஸ் அவர்கள். இதுவும் சரிதானங்க. குடிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாடு அரசால எடுக்க முடியுமா கேட்டீங்கன்னா கட்டாயமா எடுக்கலாம். கண் முன்னாடி சாட்சியாக பீகார் இருக்கு. பீகார் எடுத்து அவங்க குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து வெளியிட்டாங்களா இல்லையா? வெளியிடுங்க. அதன் பிறகாக வந்து கோர்ட்டில் போயிட்டு அவங்க வந்து நிறுத்தி வைக்கிறாங்க, வெளியிடக்கூடாது, இதை வந்து இதை அமல்படுத்தக்கூடாதுன்னு செய்கிறாங்க. அப்படி பாஜக செய்யுது அப்படின்னா அது விவாத பொருள். நீங்க சமூக நீதினு பேசக்கூடிய கட்சி, உங்களுக்கு கண்ணு முன்னாடி சான்று இருக்குங்க, நீங்க செய்யுங்க. ஏன் செய்ய முடியாதா? குடிவாரி கணக்கெடுப்பு நீங்க எடுத்தா யார் இந்திய ராணுவம் வந்து உங்களை தடுத்து நிறுத்திடுமா? எடுத்து தமிழக மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க, இத்தனை சமூகத்தை சேர்ந்தவர்கள் இத்தனை விழுக்காடு இருக்காங்க, இந்தந்த சமூகத்தினர் இத்தனை விழுக்காடு இருக்காங்க. நீங்க பேசிட்டு இருக்காங்க பல பேரு, நாங்க 40 விழுக்காடு இருக்கோம் தமிழ்நாட்டில், நாங்க தானே, எங்க தெலுங்கு சமூகம் இல்லைன்னா அப்படின்னு சில பேர் பேசுறாங்க இல்ல. அப்ப அவங்களுக்கு தெரியணும்ல, உண்மையிலே 40 விழுக்காடு தான் இருந்துகிட்டு பிரச்சனை கிடையாது. 40 விழுக்காடு இருக்காங்களான்னு தெரியுமா இல்லையா? எடுத்து வெளியிடுங்க. கண்ணு முன்னாடி சாட்சியாக பீகார் இருக்கு. அதை நீங்க எடுத்து வெளியிட்ட பிறகாக உங்களுக்கு நெருக்கடி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மக்கள் பார்த்துக்குவாங்க. இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள்லாம் உங்களுக்கு ஒன்றிணைஞ்சு நிற்பாங்க. கட்சி வேறுபாடு என்று எதிர்கட்சியெல்லாம் கடந்து ஒன்றா நிற்பாங்க. இந்த சாதிவாரி கணக்கெடுப்புல வந்து உங்களுக்கு உறுதுணையா நிற்பாங்க. திமுக அரசுக்கு நிற்பாங்க. கட்டாயமா நாம் தமிழ் கட்சியும் நிற்குங்க. நான் சொல்றேங்க, குடிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்காக ஏதாவது பிரச்சனை கொடுத்துச்சுன்னா பாஜக இங்க இருக்கக்கூடிய பல கட்சிகள் திமுகவிற்கு வந்து அந்த விஷயத்தை சப்போர்ட் பண்ணும். ஒரு மாநில கட்சியாக சப்போர்ட் பண்ணும். செய்றீங்களா? ஆவணம் மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசுன்னு காமிச்சு காமிச்சு எஸ் ஆயிட்டு இருக்கீங்க. இது எப்படி ஏத்துக்கிறது? அதான் சரியா தானே கேட்கிறாரு. நீ எதை கேட்டாலும் மத்திய அரசு கேளு, மத்திய அரசு கேட்டு தான் செய்ய முடியும், மத்திய அரசு எடுக்க விட மாட்டாங்க அப்படின்னா நீங்க எதுக்கு அதிகாரத்தில் இருக்கீங்க? அப்புறம் ஏன் குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்க அப்படின்னா, இங்க சமூக நீதினு பேசக்கூடிய திமுக குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா அவங்க கட்சிக்குள்ள சமூக நீதி கொடுக்கப்பட்டிருக்காங்கிற கேள்வி மக்கள் எழுப்புவாங்க. இன்னைக்கு நாம் தமிழ் கட்சி போன்ற சில தமிழ் தேசிய அமைப்புகள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்கல்ல, ஒட்டுமொத்த மக்களும் அடுத்த கேள்வி எழுப்புவாங்க. எப்பா இந்த சமூகம் இத்தனை விழுக்காடு இருக்காங்க, இப்ப வன்னியர் சமூகம் வந்து 20 விழுக்காடு 30 விழுக்காடு இருக்காங்க அப்படின்னா அதற்கேற்ற பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்ல, எல்லா சமூகங்களுக்கும் ஏற்ற பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்ல, வேலை வாய்ப்புல இருந்து அனைத்துமே உங்க கட்சியில முதல்ல கொடுக்கணும்ல. ஏன்பா கொடுக்கலன்னு மக்கள் கேள்வி கேட்பான். அப்படி மக்கள் அந்த சமூகத்துக்கான கேள்வி கேட்பான். அடுத்து அப்படி இருக்கப்ப நெருக்கடி வரும், பிரச்சனை வரும். அப்ப இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தவர்கள், சிறுபான்மை சமூகம் தமிழ்நாட்டில் யார் இருக்கா பெருசா? தமிழர்களுக்கு அங்கீகாரம் இருக்குங்க. வெளியிருந்து வந்து குடியேறிய அந்த பிறமொழியாளர்கள், குறிப்பா தெலுங்கர்கள் இங்க எத்தனை சதவீதம் இருக்காங்கிறது முதல்ல அம்பலப்பட்டு போயிடும். அம்பலப்பட்டு போச்சு அப்படின்னா அவங்க அதிகாரத்தில் எத்தனை பேர் இருக்காங்கிறது, எத்தனை விழுக்காடு இருக்காங்கிறது தெரிஞ்சிடும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா மக்கள் கிளர்ந்து தமிழ் தேசிய பக்கம் வர ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து மிகப்பெரிய பின்னடைவாக திமுகவிற்கு போயிடும். இன்னைக்கு திமுக பட்டியல் எடுத்து பார்க்கலாம் நீங்க, எத்தனை தெலுங்கு அமைச்சர்கள் இருக்காங்க, எத்தனை தெலுங்கு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க, பிறமொழிக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்க, மலையாளிகள் எத்தனை பேர் இருக்காங்க, கன்னடம் எத்தனை பேர் இருக்கான்னு தெரியும். இதே போல மற்ற மாநிலங்களில் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா? நான் யாருக்கும் எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, என்ன எண்ணி கொடு. நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக நான் சீமான் அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இதாக தான் இருக்கு. எண்ணி கொடுப்பா, நீ ஏன் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிறத நம்ம கேட்கிறோம். இதை செய்வீங்களா? இதை செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பான சமூக நீதி. ஏன் கேள்வி உங்களுக்கு வருது? ஏன் கேள்வி வருது உங்களுக்கு? இப்போ ஐயா ராமதாஸ் அவர்கள் கேட்பாங்க. அடுத்து நீங்க குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து வன்னியர்கள் இத்தனை சதவீதம் இருக்கீங்க, பறையர்கள் இத்தனை சமூகம் இத்தனை சதவீதம், அதே போல முக்குலத்தோர் இத்தனை சதவீதம், கோணர்கள் இத்தனை சதவீதம், செட்டியார் இத்தனை சதவீதம் அப்படின்னு பிரிச்சு அளந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து யாரும் கேள்வி எழுப்புவாங்களா? அள்ளி அள்ளி கொடுக்க வேணாம், நீ கொடுக்க மாட்டேங்கிறது வேற. அள்ளி கொடுக்க வேணாம், அளந்து கொடுங்கிறோம். எடுத்து கொடுக்க வேணாம், எண்ணி கொடுங்கிறோம். இதை செய்யுங்க, இதை செய்தால் ஏன் கேள்வி வரப்போகுது? செய்ய மாட்டார்கள்ங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு. அப்ப வந்து சிலருக்கு வந்து சொன்னா புரியாது, புரியுற மாதிரி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து புரியுற மாதிரி சொல்லியிருக்காரு, அதனாலதான் உங்களுக்கு வந்து வலிச்சிருச்சு போல. இங்க ஐயா மருத்துவர் அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம், உன்னை வந்து சந்திக்க, அதாவது முதலமைச்சரை வந்து கோட்டையில் சந்திக்க எனக்கு அவமானமா இருக்கு சொன்னது வந்து இவங்களுக்கு ஜாதி வெறியா. நான் கேட்கிறேன், சாதி வெறியாங்க. அவருக்கு வந்து சமூக, இங்க சமூகத்தை குறிப்பிடல, சமூகத்தை குறிப்பிடாம இந்த வார்த்தை சொன்னதே வந்து சாதி வெறியோடு பேசுகிறார் அப்படின்னு பரப்புறாங்க இவங்க. இப்ப நான் நினைக்கிறேன், இதுவே உங்களுக்கு சாதி வெறினா உண்மையான சாதி சங்க மாநாடுகளை போய் கலந்துக்கிட்டு நாங்க 40 விழுக்காடு இருக்கோம் திமுக எம்பி, நாங்க வந்து இத்தனை விழுக்காடு இருக்கோம் தமிழ்நாட்டில், நாங்க தான், நம்ம ஆளுங்கள்லாம் நமக்கு ஆதரவு கொடுங்க, நம்ம வெளில வைங்க, நம்ம தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர்களை, ரெட்டியார்களை, செட்டியார்களை, தெலுங்கு செட்டியார்களை, 24 மணி தெலுங்கு செட்டியார்களை நாங்கள் அதிகாரத்துக்கு வந்துட்டோம்னா, திமுக அதிகாரத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா பல இடங்கள்ல வந்து உங்களை வந்து உட்கார வச்சிருவோம், எங்க மூலமா வந்து உங்களுக்கு பல வேலைவாய்ப்புகள் உருவாக்குவோம். நான் சொல்லல, அமைச்சர் KKSSR அவர்கள், ஐயா கே நேரு அவர்கள் பேசிருக்காங்களா இல்லையா திருச்சியில் போட்ட மாநாட்டில்? இப்போ ஐயா KKSSR அவர்கள் வந்து ஈரோடு இடைத்தேர்தலுக்கு வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. அங்க வேலையோட பார்க்காம அங்க வந்து அந்த இடையில வந்து ஒரு சமூக மாநாடு போறாங்க, தெலுங்கு சமூக மாநாடு. அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு என்ன சொல்றாரு, முதலமைச்சர் stalin அவர்களையும் அனுப்பி வச்சாரு, இங்க இந்த சமூகம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான சமூகம், தெலுங்கு சமூகங்க, அந்த தெலுங்கு சமூகம் நமக்கு முக்கியமான சமூகம், அவங்கள நான் வந்து நிலையில வச்சிருக்கேன்னு சொல்லுங்க, அவங்கள கேட்டதா சொல்லுங்க, அந்த சமூகம் வந்து நமக்கு தேவை, நம்ம அதிகாரத்தில் இருப்பதற்கு அவங்க தேவை, ரொம்ப தேவைன்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி ஐயா KKSSR அவர்கள் வந்து வெளிப்படையா சொல்றாரு. முதலமைச்சர் வந்து இந்த தெலுங்கு சமூகம் நமக்கு வேண்டிய சமூகம்னு சொல்ல சொன்னாருன்னு சொல்லி சொல்றாரு. ப்ரூஃப் இருக்கு என்கிட்ட. அப்ப இதெல்லாம் சாதி வெறியில வராதா? ஏன்னா சாதி மாநாட்டில் போயிட்டீங்க, திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கலந்துக்கிறாங்க, இது சாதி வெறியில வராதா? ஒருத்தனா வாயை திறக்கான பத்திரா வாயே திறக்க மாட்டான். ஆனா இங்க தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து நம்ம மக்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்துல பேசினா இந்த குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தாங்க தமிழர்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்குங்க. இங்க விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்க பல பேர். அதை அடையக்கூடாதுன்றதுனால தான் இவங்க இந்த மாதிரியான ஒரு பூசி முழுகக்கூடிய வேலையை செய்யறாங்க.
அந்த சமுதாயம் நமக்கு வேண்டிய சமுதாயம். அந்த சமுதாயத்துக்குரிய மரியாதையை நாம் கொடுத்தாக வேண்டும். அப்படி நான் கொடுக்க சொன்னேன். திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை கவனிச்சுங்க. நான் கொடுக்க சொன்னேன் என்பதையும் சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு அனுமதி வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்.
அப்ப அவங்க ஆளுகள்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள்லாம் வந்து எவ்வளோக்கு வேணா வந்து சாதிய மாடலில் கலந்துக்கலாம், சாதி வெறி பேச்சுக்களை பேசலாம், சாதி திமிரோட செயல்படலாம். அது இங்கே சாதி வெறி ஆகாது. தமிழர்கள் தன் உரிமை சார்ந்த ஏதாவது விஷயத்தை பேசினா சாதி வெறின்னு கட்டமைக்கப்படும். இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இங்கே வந்து பல விஷயங்களுக்கு வந்து தீர்வு கிடைச்சிரும். புரிஞ்சுக்கங்க மக்களே. இந்த விடயத்தில் ஐயா ராமதாஸ் அவர்களை வந்து நம்ம முழுமையாக ஆதரிக்கிறோம். ஐயா வந்து தரமான சம்பவம் பண்ணியிருக்கீங்க. ஐயாவுக்கு வந்து வாழ்த்துக்கள் thennagam-த்தின் சார்பாக. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத முறைகளை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.